பெற்ற மகனோ அல்லது பெற்ற மகளோ மனம் திருந்தி வாழ வேண்டும், நல்ல நிலைமையில் அவர்கள் ஆளாக வேண்டும் என்பதற்காக படைத்தவனால் தரப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வரத்தை தான் உங்களுக்கு வசீஃபாவாக கொண்டு வந்திருக்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரியவர்களே, இன்று பாலிமரில் ஒரு நியூஸ் ஒன்றை பார்த்தேன். திரும்ப திரும்ப படி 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 என்று சொன்னதனால் பெற்ற தாயை கத்திரிக்கோலால் கழுத்தில் குத்தி படுபயங்கரமான காயத்தை ஏற்படுத்திவிட்டு வேறு யாரோ குத்திவிட்டார்கள் என்று நாடகமாடிய மகன், அதற்கு பிறகு கையங்களவமாக மாட்டி தாயை கேஸ் போட சொல்லி தாய் பாசத்தில் அந்த அம்மா மறுத்து 16 வயது நிரம்பப்பட்ட ஒரு பாலகன். இந்த வெறியும் இந்த ஆத்திரமும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். சில குழந்தைகளுக்கு வந்து விடுகின்றது சகோதரர்களே. தாய் தகப்பனும் இதில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நடப்பதில்லை, அறிவார்ந்த செயலாக நடப்பதில்லை. படி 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 படி, அந்த படி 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 படின்னு அவனை போட்டு புஷ் பண்ணுறீங்களே, அன்பா ஆதரவா நீங்கள் படி படின்னு சொன்னாலே அவன் படிப்பான். இல்லைன்னா அவனை வேற துறையில் சேர்த்தரணும். அவனுக்கு முடியலையா, படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லையா, நீங்கள் மேற்கொண்டு மேற்கொண்டு அவனை டார்ச்சர் பண்ணும்போது சில பிள்ளைகள் உங்கள்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி போவாங்க. சில பிள்ளைகள் நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிருவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த மாதிரி பிள்ளைகள் வழிகேட்டில் போவது ஒரு தாய் தகப்பன் அடையக்கூடிய துன்பங்கள்லேயே உச்சபட்ச துன்பம் என்று சொன்னால் மிகையான வார்த்தை அல்ல. அப்படி ஒரு வழிகேட்டில் இருக்கக்கூடிய பெற்ற மகனோ அல்லது பெற்ற மகளோ மனம் திருந்தி வாழ வேண்டும், நல்ல நிலைமையில் அவர்கள் ஆளாக வேண்டும் என்பதற்காக படைத்தவனால் தரப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வரத்தை தான் உங்களுக்கு வசீஃபாவாக கொண்டு வந்திருக்கிறேன். எங்கே பாருங்கள், சலவாத்து முன்பின் சலவாத்து 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். ஓதிக்கொண்டு ஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், உலாஇக அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம் வ உலாஇக ஹுமுல் முஃப்லிஹூன். இவர்கள்தான் தன்னுடைய ரப்பிடத்தில் நின்றுமுள்ள நேர்வழியில் இருப்பவர்கள், இவர்களே வெற்றியாளர்கள் என்று பொருள்படக்கூடிய இந்த வசனம் சூரா பக்ராவில் இடம்பெற்றிருக்கிறது. இது வெறுமனே 5வது ஆயத்து தான், 5வது வசனம் தான். இந்த வசனத்தை 101 தடவை தண்ணீரில் ஓதி ஊதி 41 நாட்கள் நீங்களோ, அதாவது சமயத்தில் நீங்கள் அந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் குடிங்க. வழிகேட்டில் இருக்கிறோம், நம்ம பெரும் பாவத்தில் லைஃபோடு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் குடிங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பெற்ற மகனோ மகளோ அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது அவங்களுக்கு இந்த தண்ணீரை ஓதி ஊதி 41 நாட்கள் கொடுங்க. நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய மனம் மாறி நேர்வழியின் பக்கம் அந்த மனம் லயிக்கப்படுவதை உங்களால் கண்டுகொள்ள முடியும். எத்தனையோ பேரை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருத்தியிருக்கிறாங்க. விபச்சாரம் செய்ய போற எனக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டு வந்த ஒருத்தனுக்கும் பதில் கொடுத்துருக்குறாங்க. சரிப்பா, நான் அனுமதி தாரேன், நான் ஒன்று கேட்பேன், நீ அதுக்கு பதில் சொல்லுவியான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். உன் தாயோட நீ விபச்சாரம் புரிய ஆசைப்படுவியான்னு கேட்டாங்க. என்ன இப்படி சொல்றீங்கன்றார். உன் சகோதரியரோட விபச்சாரம் செய்ய நீ ஆசைப்படுவியான்னு கேட்டாங்க. என்ன இப்படி பேசுறீங்கன்றார். நீ பெத்த பெண்மகளோடு விபச்சாரம் செய்ய நீ ஆசைப்படுவியான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. என்ன இப்படி விபரீதமாக கேட்குறீங்க? ஆமா, நீ யாரை விபச்சாரம் பண்றியோ அவ ஒன்று யாருக்காவது தாயா இருப்பா, யாருக்காவது மகளா இருப்பா, யாருக்காவது சகோதரியா இருப்பா. இந்த மூணுல ஏதாவது ஒன்றா அவ இருப்பா. அப்படி இருக்கையில யாருக்காவது பெண்ணா இருப்பா, யாருக்காவது அப்படி இருக்கையில நீ இந்த காரியத்தை பண்ணலாமான்னு சொல்லி கேட்டாங்க. வெட்கி தலை குனிந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெஞ்சில கையை வச்சு துஆ செய்தாங்க அப்படின்றத நம்ம ஹதீஸ் ஷரீஃப்ல பார்க்குறோம். அப்போ அந்த ஒரு அடிப்படையில் மனம் தளராம ஒரு பக்கம் துஆவில் அழுகணும், மருகணும், உருகணும். அதோடு கூடி இந்த வசீஃபாவையும் தொடர்ந்து நீங்கள் செய்து வருவதாகிறது. வழிகேட்டில் இருக்கக்கூடிய உங்கள் மகனையோ மகனையோ, உங்கள் மகனையோ மகளையோ, அல்லது பேரனையோ பேத்தியையோ, அல்லது நீங்கள் உங்களையே நீங்கள் வழிகேட்டில் கண்டீர்களேயானால் இது போன்ற விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டு போராடினால் அந்த போராட்டத்திற்கு வெற்றி அல்லாஹு தஆலா பரிசாக தருகிறார். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து உமக்கு சொல்லிய எங்களுக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.